தம்பி ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் நான் பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு தம்பி வர்றதுக்குள்ளே பாப்பாலாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணிடணும். தம்பி வந்தோடனே, தம்பி வர்றதுக்கு முன்னாடி எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் தம்பி வர்றப்ப சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுடுவோம். பாப்பாவே ரெடியாக குளிக்க வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா, தம்பி வந்தோடனே குளிக்க வச்சுட்டு சாப்பிட வச்சுட்டு டியூஷனுக்கு அழைச்சிட்டு போகணும். தம்பியெல்லாம் இல்லாதப்ப இந்த வேலை செஞ்சால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பாப்பாவையும் வச்சுக்கிட்டு நான் தம்பியும் வந்தோடனே எந்த வேலையுமே நான் செய்ய முடியாது.
திரும்ப உங்க மேல சுமத்தப்பட்டிருக்க இந்த வேணுங்கிற குழப்பத்துல இருந்து நீங்க தான் சார் அவங்களை காப்பாத்தணும். நாங்க என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. எங்களால முடிஞ்சது எல்லாத்தையுமே பண்றோம்.
துணி மடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பாப்பா பசிக்குன்ட்டு ஊன்ட்டு அதுங்க ராவடி பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு மதியம் பசி வந்துருச்சு. துணி மடிக்கிறதே ஒரு வேலையாக போச்சு எனக்கு. துணி சேர்ந்தா ஒரே ஷாட்டில் நிறைய துணி சேர்ந்துருது. அதை அலசிட்டு நான் மடித்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம நைட்டு டிஃபன் பண்ணுற வேலை தான். தம்பி வந்தோடனே அவனை குளிச்சுட்டு சாப்பாடு ஊட்டிட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் டிஃபன் பண்ணணும். அவ்வளோதான், வேலையே முடிஞ்சிடும். ஆனால் தம்பி வரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டா தான் உண்டு. என்னம்மா, என்ன வேணும் சாதனாக்கு? பசி எடுத்துருச்சா?